மீனராசி அன்பர்களே, நிறைவான நாள், ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சமூக சேவை சின்ன சின்னதாக பண்ணுவீங்க. ஒரு பிளட் டொனேஷன் கொடுக்கறது, உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சாப்பாட்டை வாங்கி கொடுக்கறது, உண்மையாக படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற ஒரு ஏழை மாணவருக்கு ஒரு சின்ன ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுக்கறது, ஒரு பென்சிலோ பேனாவோ ஒரு புக்ஸோ பேக்கோ ஏதோ ஒன்று பண்ணுறது. இந்த மாதிரி உங்களுடைய சக்திக்கேற்ப சின்ன சின்ன உதவியை பண்ணுங்கள். நிச்சயமாக அதனுடைய பலன் உங்களுக்கு வந்து சேரும். அது ஒரு பரிகாரமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பள்ளி மாணவர்களுக்கு நன்மையான நாள். காதலர்களிடையே காதல் இனிக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். Shipping, logistics, supply chain management, marine சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், ஏஜென்ட் நடத்துபவர்கள், ஏஜென்சி நடத்துபவர்கள், மண்டி நடத்துபவர்கள், கமிஷன் ஏஜென்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.